கண்ணாலே பேசுமா, கஞ்சாடை வீசுமா, காதல் கொண்ட
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இது எது எதுக்குன்னு பார்க்கலாமா? நோஸில் இருக்க ஒயிட் ஹெட்ஸுக்கும் நம்மளோட ஃபேஷியல் ஹேரு ப்ளஸ் வந்து ஃபேஸ் டேனிங், இது மூணுக்கும் சேர்த்து ஒரு ரெமடி பார்க்க போகிறோம். இது வந்து ஃபேஸில் இருக்க சின்ன சின்ன பூனை முடி, அப்புறம் அந்த மங்குன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கிறது, டேனிங் பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயத்தை வச்சு இது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி காஃபி பொடி எடுத்துக்கோங்க. என்ன பிராண்ட் வேணால் எடுத்துக்கோங்க. அது வந்துட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் சொல்லலாம், இல்லைன்னா சின்ன ஸ்பூனில் ஒன்று அது போட்டு அதுக்குள்ளே சுகர் போட்டுக்கணும் அதே ஸ்பூனில். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த சுகர் ஃபுல்லாக வந்து அந்த வாட்டரில் டிசால்வ் ஆயிடணும். சின்னதாக கூட இது கட்டி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் எக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அது மேலே லைட்டாக ஓப்பன் பண்ணி அதோட ஒயிட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை எப்படி உங்களால் ஒயிட் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி ஒயிட் மட்டும் எடுத்துக்கோங்க, எல்லோ கலக்கக்கூடாது. ஸோ இந்த ஒயிட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எந்த அளவு பீட் பண்ண முடியுமோ ஓரளவு நல்லா பீட் பண்ணிக்கணும். பீட் பண்ணி நான் காமிச்சிருக்க பாருங்களேன், இந்த கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து ரோஸ் வாட்டர் எடுத்துக்க போகிறோம், ஒரு காட்டன் எடுத்துக்க போகிறோம். எதுக்கு இந்த ரோஸ் வாட்டர் அண்ட் காட்டன்னா, இது வந்துட்டு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரோஸ் வாட்டர் வந்து ஒரு பியூரிஃபைட் வாட்டருங்கிறனால அதை வச்சு ஃபேஸை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்க போகிறோம். மேக்ஸிமம் எந்த ஒரு ஃபேஷியலோ என்ன ஒரு பேக் போடும் போது முன்னாடி ரோஸ் வாட்டரை யூஸ் பண்ணி வந்து ஃபேஸை க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த டர்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடும். அதுக்கப்புறம் போடும்போது நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குங்க. எந்த இடத்துல உங்களுக்கு வந்துட்டு டர்ட் இருக்கோ அந்த இடத்துல க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதுலேயே நல்லாவே க்ளீன் ஆகுங்க டர்ட்லாம். ஸோ இதை ஒரு சைடு வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இது கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், ஒரு மாதிரி இதாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் ஒரு ப்ரஷ்ஷோ இல்லைனா ஸ்பூன் இருந்தால் ஸ்பூனில் பண்ணுங்கள். கையில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ ரொம்ப ஸ்மெல் வராது, ஏன்னா வந்து இந்த ஒயிட்டு தான் சேர்த்துருக்கோம், அது இல்லாமல் காஃபி பவுடர் சேர்த்துருக்கனால அதோட ஸ்மெல் தான் டாமினேட்டிங்காக இருக்கும். ஸோ இதை ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேரில் மட்டும் அப்ளை பண்ணாமல் நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நான் காமிச்சிருக்கேன்ல, ஃபுல் ஃபேஸையும் கவர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணால் நெக்கில் கூட நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டி பிட் பிட்டாக கிழிச்சிக்கோங்க. கிழிச்சிட்டு நான் எப்படி ஃபேஸில் வந்துட்டு ஒட்டுறேன் பாருங்களேன், அந்த மாதிரி ஒட்டணுங்க. இப்படி ஒரு டேப் பண்ணிங்கனாலே அப்படியே அது ஃபேஸோட நல்லா மர்ஜ் ஆயிரும். இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஃபேஷியல் ஹேர்ஸ் இருக்கோ அங்கே எல்லாத்துலேயும் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணுமாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த பூனை முடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணுங்க. ஸோ இதை வந்து ஃபேஸ் ஃபுல்லாக ஒட்டிக்க போகிறோம். முக்கியமாக அந்த நோஸில், ஏன்னா நோஸில் இருக்க அந்த ஒயிட் ஹெட்ஸை சூப்பராக ரிமூவ் பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் என்கிட்ட சொல்லுங்கள் இது எப்படி உங்களுக்கு ரெமடி வந்துச்சுன்னு. சூப்பராக இருக்கும். இதில் ஏதாவது டவுட்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஐப்ரோஸை விட்டுருங்க, ஏன்னா இது இழுக்கும் போது ஐப்ரோஸில் இருக்க ஹேரும் நிறைய டைம் வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதை மட்டும் விட்டுட்டு மித்த ஏரியாலெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி மம்மி ரிட்டர்ன்ஸ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு அது மேலே வந்து ஒரு கோட், இன்னொரு கோட் கொடுக்க போகிறோம். இந்த கோட்டையும் நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா கொடுக்கணும். பார்த்து பண்ணுங்கள், ஏன்னா இந்த டிஷ்யூ வந்து எடுத்துகிட்டு வந்துடும். எனக்கே அப்படி தான் வந்துச்சு. ஸோ திருப்பி அதில் வந்து டிஷ்யூ ஒட்டி நான் அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஃபேஸ் ஃபுல்லாக மெதுவாக ஸ்லோவாக வந்துட்டு மெதுவாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் ஃபுல்லாகவே நீங்கள் கவர் பண்ணிடணும். அந்த டிஷ்யூ இருக்கிறதே தெரியாத அளவு இந்த லிக்விடை வந்து ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க.
இது வந்து சூப்பராக வந்து ஃபேஷியல் ஹேர் ரிமூவ் பண்ணுங்க. நான் அதோட ரிசல்ட் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை ஒரு 20 மினிட்ஸ் விட்டுருங்க. 20 மினிட்ஸில் காயலைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடணும். ஏன்னா ட்ரை ஆனால் தான் உங்களால் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி மெதுவாக எடுக்கணும். சும்மா போட்டு டப்புன்னு இழுத்திங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்துட்டு அந்த ஃபேஸில் வந்து ஏதாவது ஸ்க்ராட்ச் வரும். ஸோ மெதுவாக எடுங்க, மெதுவாக பண்ணணும். ஸ்லோ ப்ராசஸ் தாங்க இது. நல்லா இப்படி மெதுவாக வரும்போது அந்த ஹேரும் சேர்ந்து வரும், அந்த பூனை முடியும். ஸோ மெதுவாக பண்ணுங்கள். அதே மாதிரி நோஸில் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக பெயின் இருக்கிற மாதிரி இருக்கும். சில டைம் தான் இருக்கும், அதாவது ரொம்ப வலிக்கும்லாம் சொல்ல மாட்டேன், சின்ன பெயின் இருக்கும். அதோட லைட்டாக இப்படி எடுத்து விடுங்க. ஸோ அப்படியே ஃபேஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்படி எடுக்கும் போது அந்த பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸு, டேனிங் சூப்பராக ரிமூவ் ஆகும். அதே மாதிரி இந்த இதில் தெரியுதான்னு தெரியல, அந்த இதை எடுத்திங்கனாலே அதில் அந்த ஒயிட் ஹெட்ஸ் ஒட்டிட்டு வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து சின்ன சின்ன பூனை முடியும் இதுலேயே வந்துடும். ஸோ இதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது இந்த ஃபேஷியல் ஹேர் ஃபுல்லாகவே க்ளீன் ஆகி ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் க்ளீனாகவும் தெரியுங்க. நல்லா வந்து டேன்லாம் ரிமூவ் ஆகி பிரைட்டாகும். ஒரு ஃபஸ்ட்டு சீரிங்கில் கொஞ்சம் ஃபேஸ் பிரைட்டாகுது நம்ம ஃபீல் பண்ணலாம். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நல்லாவே ஃபேஸ் கிளியராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க ஃபேஸ் எல்லாம். ஸோ வாஷ் பண்ணி பார்த்துருங்க. இங்கே பார்த்தீங்களா என்னோடய லுக்கு ஒரிஜினலாக இந்த கலர் வருங்க. ஆக்சுவலி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். நான் பிஃபோர் ஆஃப்டர் பிக் வேறு போட்டிருக்கேன். நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான லுக் இருக்குங்க. இதை வந்து வீக்லி ட்வைஸ் செஞ்சிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஃபேஸ்க்கு வந்துட்டு நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு கொடுக்குறேன். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் வேறு ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவில் பாய் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஹாய் சொல்லிக்கிறேன்.